அடிக்கிற வெயிலுக்கு நம்மள ரெஃப்ரெஷிங்கா வச்சுக்கிற மாதிரி குளு குளுன்னு ஒரு lowbudjet ட்ரிங்க் பார்க்கலாமா? மசாலா நீர்மோர் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்றேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பிஞ்சு ஜீரகம், ஒரு 4-5 கருவேப்பிலை, 2 புதினா, கொஞ்சமா கொத்தமல்லி எல்லாமே ஒரு மிக்சர் ஜாருக்கு மாத்திட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் கொஞ்சம் புளிப்பா இருக்கிற மாதிரி தயிர் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு, ஒரு கால் துண்டளவுக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நான் அரைக்கிறதுக்கு போது மறந்துட்டேன், அதனால பின்னாடி சேர்த்துட்டேன். நல்லா ஃபைனா அரைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு டம்ளர்ல கொஞ்சமா உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா மோரை இதுல சேர்த்துட்டு அந்த மிக்சர் ஜார்ல கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க ஒட்டிட்டு இருக்கோம் இல்லையா, அதுல நல்லா தாராளமா தண்ணி விட்டு நீச்சல் அடிக்க விட்டுட்டு மொத்தமா இதுல கலந்து ஸ்பூனை வச்சு ஒரு கலக்கு கலக்கி குடிச்சிங்க அப்படின்னா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவ்வளோ ரெஃப்ரெஷிங்கா குளு குளுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.